வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வருகின்ற ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடைபெறும் என்று அதிமுக அறிவித்துள்ளது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் நாளை வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டோருக்கான பொது நிவாரண நிதிக்கு அதிமுக சார்பில் 1 கோடி ரூபாய் நிதியுதவியை கேரள முதலமைச்சர் அவர்களிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்கள் நேரில் வழங்கினார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் செயல்படுத்தப்படும் மூத்த குடிமக்களுக்கான கட்டணமில்லா அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தின் 4ஆம் கட்ட பயணம் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலிருந்து நாளை தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளத்தின் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக காணாமல் போனவர்களின் முழுமையான பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என்று கேரள அரசு தெரிவித்துள்ளது. சென்னை எல்லை சாலை திட்டம் 133 கிலோமீட்டர் நீளத்தில் 16,212 கோடியில் 6 வழி சாலையுடன் இருபுறமும் இருவழி சேவை சாலை அமைப்பு திட்டத்தை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். தொழில்நுட்ப மையங்களில் ஓராண்டு பயிற்சி நிறைவு செய்து முன்னணி நிறுவனங்களில் பணி நியமனம் பெற்ற 2310 மாணவர்களுக்கு பணி அமர்வு ஆணை வழங்கப்பட்டது. கோவை மாநகராட்சி மேயராக ரங்கநாயகி அவர்கள் போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வங்கிக் கணக்கில் பான் கார்டின் விவரமின்றி லட்சக்கணக்கான ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது என்று அமலாக்கத்துறையினர் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். வயநாடு நிலச்சரிவின் நிவாரணத்திற்காக 1 கோடி ரூபாயை VIT பல்கலைக்கழகம் வழங்கியுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்ததாஸ் அவர்களின் தலைமையிலான 2 நாள் நாணய கொள்கை குழு கூட்டம் இன்று தொடங்கி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 560 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 51,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமுக்கு 4 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 87 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. போக்குவரத்து கழகங்களில் மேற்கொள்ளப்படும் ஒப்பந்த முறைக்கு எதிராக இன்று CITU சார்பில் கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சி திமுக மேயர் வேட்பாளராக ரங்கநாயகி அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் கோவை மேயர் பதவிக்கான மறைமுக தேர்தல் இன்று நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஆடிப்பூர திருவிழாவை ஒட்டி இன்று செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் நாளை விருதுநகர் மாவட்டத்திற்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிறப்பு சான்றிதழ் கடந்த 15 ஆண்டுகளாக பெயர் சேர்க்காதவர்கள் வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் சேர்த்துக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளான வருகின்ற 7ஆம் தேதி சென்னையில் நடைபெறும் அமைதி பேரணியில் அணி திரள்வோம் என்று திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். இளநிலை மருத்துவ படிப்பில் சேரும் மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்கு இன்று முதல் 8ஆம் தேதி வரை மருத்துவ பரிசோதனைகள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் இன்று ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகரில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் பொருட்டு சென்னையில் செயல்படுத்தப்பட்டு வரும் முக்கிய திட்டங்களை குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். வங்கதேச நிலவரம் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கல்வி எவ்வளவு முக்கியமோ அதேபோல் உடற்பயிற்சியும் விளையாட்டும் முக்கியம் என்று நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சேலம் மாநகரில் அமைந்துள்ள பெரிய மாரியம்மன் திருக்கோவிலின் ஆடி திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகள் இன்று தொடங்கி வருகின்ற 9ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதன் காரணமாக 4 நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.